வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பீட்ரூட் ஜூஸில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். நூற்றி ஐம்பது கிராம் பீட்ரூட்டில் வெறும் ஐம்பத்தெட்டு கலோரிகள் மட்டும்தான் இருக்குது. கார்போஹைட்ரேட், புரதச்சத்து, நார் சத்து, கால்சியம், இரும்பு சத்து, sodium, magnesium, phosphorus, potassium, zinc, manganese, vitamin சத்துக்கள், ஃபோலேட், இந்த மாதிரி நம்மளுடைய உடலுக்கு தேவையான ஆரோக்கியமான ஊட்டச்சத்துக்களை பீட்ரூட் வந்து கொண்டு இருக்கு. மருத்துவ குறிப்பின்படி எந்த ஒரு உணவையுமே நம்ம சமைத்து எடுத்துக்கொள்ளும் போது அது நமக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். பீட்ரூட்டை வாரத்தில் ஒரு தடவைலாம் ஜூஸ் மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய மருத்துவ பற்றி விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அல்சர் குணமாகுவதற்கு பீட்ரூட் ஜூஸை எடுத்துக்கலாம், பீட்ரூட்டையும் எடுத்துக்கலாம். காரமான உணவுகள் அதிகமாக எடுத்துக்கொண்டாலோ அல்லது முறையான வாழ்க்கை முறையை பின்பற்றாமல் இருந்தோம் அப்படின்னாலும் அல்சர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதாவது வயிற்றுல வந்து புண் ஏற்படும். ஸோ இது இப்போ நம்ம காலை உணவை சாப்பிடாம ஸ்கிப் பண்ணிட்டு இருக்கோம்னா அல்சர் வரும். பசி எடுத்தும் அந்த நேரங்களில் உணவுகளை எடுத்துக்கொள்ளாமல் இருக்கோம் அப்படின்னா அல்சர் ஏற்படும். காரசாரமான உணவுகளை தொடர்ந்து அதிகமாக நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம், அதிக நாட்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னாலும் அல்சர் ஏற்படும். ஸோ அல்சர் க்யூர் ஆகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு காலை உணவை சாப்பிடணும், பசி எடுக்கும் போது உணவுகளை சாப்பிடணும், காரசாரமான உணவுகளை சாப்பிட்றதை நிறுத்தணும். பீட்ரூட்டை வந்து நம்மளுடைய உணவுகளை வந்து சேர்த்துக்கணும். ஏன்னா பீட்ரூட்டை சேர்த்துக்கிட்டோம்னா விரைவில் அல்சரை வந்து நம்ம க்யூர் பண்ணிக்கலாம். நம்மளுடைய உணவுகளில் சமைத்து பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். வாரத்தில் ஒரு தடவை பீட்ரூட் ஜூஸை தேன் கலந்து எடுத்துக்கொள்ளும் போது வெறும் வயிற்றில் குடிச்சோம் அப்படின்னா அல்சர்லாம் நமக்கு விரைவில் குணமாகும். ஸோ நீங்கள் உணவுகளை சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே உங்களுக்கு அல்சர் வந்து க்யூர் ஆகும். குறிப்பாக விரைவில் க்யூர் பண்ணோம் அப்படின்னா பீட்ரூட்டையும் பீட்ரூட் ஜூஸையும் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நம்முடைய உடலை வந்து டீடாக்ஸ் செய்யறதுக்கு, நச்சு நீக்கம் செய்வதற்கு பீட்ரூட் ஜூஸை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சிறுநீரகம், பித்தப்பை, கல்லீரல் போன்ற உடலினுடைய உள்ளுறுப்புகள் இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்குவதற்கும் உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி சுத்தப்படுத்துவதற்கும் பீட்ரூட் ஜூஸ் வந்து மிகச்சிறந்த தீர்வாக இருக்கும். மாதத்தில் நாலு நாட்கள், அதாவது வாரத்தில் ஒரு தடவை பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது நம்மளுடைய உடல் உறுப்புகள் வந்து நமக்கு சுத்தமடைய ஆரம்பிக்கும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா அந்த கல்லீரலில் இருக்கக்கூடிய அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள் அது அனைத்துமே வெளியேற்றிக்கலாம். கொழுப்பு எல்லாம் நம்ம வந்து கல்லீரல் வந்து வெளியேற்றிக்கலாம். ஏன்னா கல்லீரல் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மிகவும் செல்களை வந்து புதுப்பிக்கக்கூடிய ஆரோக்கியமான ஒரு உறுப்பு. அந்த மாதிரி ஒரு உறுப்பை பழுதடைய வைக்கக்கூடாது. ஏன்னா கல்லீரலில் தான் கொழுப்புகள் வந்து அதிகமாக சேரும், கழிவுகளும் சேரும். நம்ம அந்த மாதிரி மது அதிகமாக குடிக்கும்பொழுது, அப்புறம் வந்து நார்சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டுட்டு மாவுச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது கல்லீரல் அழற்சி நோய் நமக்கு வந்து ஏற்படும். அந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் பீட்ரூட் ஜூஸ் நம்மளுடைய உணவுகளை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகளை அத்தனையுமே நம்ம வந்து வெளியேற்றி, அதாவது மாதத்தில் நாலு தடவை, வாரத்தில் ஒரு தடவை பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது அந்த பிரச்சனையிலிருந்து நம்ம விடுபட்டு விடலாம். இரும்புச்சத்து குறைபாட்டை நமக்கு நீக்கி, ரத்த சிகப்பணுக்களினுடைய குறைபாட்டை நமக்கு நீக்கி, அனிமியா பிரச்சனையை குணப்படுத்தி வராமல் தடுக்கக்கூடியது இந்த பீட்ரூட் ஜூஸ் தான். பீட்ரூட்ல மிக அதிக அளவில் இரும்புச்சத்து மற்றும் விட்டமின் பி ஒன் அதிகமாக இருக்கிறதால இது ரத்த சிகப்பணுக்களுடைய எண்ணிக்கையை வந்து அதிகரிக்க செய்யும், ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யும். பீட்ரூட் ஜூஸில் சிறிதளவு எலுமிச்சை ஜூஸ் நம்ம கலந்து குடிக்கணும். ஸோ சுவையும் அதற்கான டேஸ்ட்டும் நமக்கு கூட ஆரம்பிக்கும், மருத்துவ நன்மையும் கிடைக்கும். பச்சை பச்சையாக நம்ம வந்து பீட்ரூட் அப்படியே சின்ன சின்ன பீஸ் மாதிரி போட்டு அதில் வந்து அதை எலுமிச்சை ஜூஸில் தொட்டும் நம்ம வந்து சாப்பிடலாம். ஸோ எப்படி எடுத்துக்கொண்டாலுமே ரத்த சிகப்பணுக்கள் நமக்கு இரும்புச்சத்து கிடைக்க ஆரம்பிக்கும், ரத்த சிகப்பணுக்கள் அதிகரிக்கப்படும். அதில் அப்புறம் ரத்த புரதமான ஹீமோகுளோபின் நமக்கு இன்க்ரீஸ் ஆகும்போது அந்த ரத்த புரதமான ஹீமோகுளோபின் நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்குமே ஆக்சிஜனை கடத்தி செல்லும். ஸோ இதனால் நம்மளுடைய உடல் வந்து சுறுசுறுப்பாக ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியை செயல்படும். அதனால் நமக்கு இந்த அனிமியாவுக்கான அறிகுறிகளாக இருக்கக்கூடிய உடல் சோர்வு, தலைவலி, மயக்கம், குமட்டல் போன்ற உணர்வு இது எதுவுமே நமக்கு வந்து இருக்காது. தீக்காயம் சரியாகுவதற்கு நம்ம பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். சருமத்தில் தீக்காயங்கள் ஏதாவது ஏற்பட்டுச்சு அப்படின்னா சருமத்தில் புண், கொப்புளங்கள் இதெல்லாமே உண்டாகும். அது வந்து அதிக எரிச்சலையும் வலியையும் நமக்கு வந்து உண்டாக்கும். அது எப்படி வந்து நமக்கு தீக்காயங்கள் வந்து ஏற்பட்டிருக்குன்னு வச்சிங்களேன். ஸோ அதை வந்து நமக்கு அந்த தீக்காயங்கள் வந்து என்ன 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 ஆகும் அப்படின்னா மாறாமல் இருக்கும். தீக்காயங்கள் வந்து எரிச்சலை ஏற்படுத்தும், இன்ஃபெக்ஷன்ஸ், கிருமிகளை கிருமி தொற்றுகளை ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்குன்னா பீட்ரூட் நம்ம வந்து பயன்படுத்தலாம். தீக்காயம் பட்ட இடங்கள்ல பீட்ரூட் ஜூஸ் தடவி வந்தோம் அப்படின்னா அது காயம்பட்ட இடங்களில் கொப்புளங்கள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதிக எரிச்சலை வந்து கொடுக்காது, இன்ஃபெக்ஷன்ஸ் பரவாமல் தடுக்கும். அதுக்கப்புறம் மருத்துவமனை சென்று நம்ம அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸை பார்த்துக்கிறது நல்லது. ஒரு முதலுதவி மாதிரி நம்ம அந்த தீக்காயங்களில் இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும், கொப்புளங்கள் எதுவும், எரிச்சல் எதுவும் பரவாமல் இருக்கிறதுக்கு பீட்ரூட் ஜூஸை அப்ளை பண்ணலாம். ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் பெற்று நாள்பட்ட நோய்களினுடைய தன்மையை எதிர்த்து போராடுவதற்கெல்லாம் பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கலாம். ஏன்னா பீட்ரூட் ஜூஸில் அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் இருக்குது. பீட்ரூட்டில் வந்து பீட்டாலைன் என்னும் அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் வந்து அதிக அளவில் நிறைந்திருக்கிறதுல நாள்பட்ட அலர்ச்சி போன்றவற்றை பீட்ரூட் ஜூஸ் நமக்கு வந்து தீர்க்கும். குறிப்பாக சிறுநீரகத்தில் உண்டாகக்கூடிய அலர்ச்சியை போக்குவதற்கு பீட்ரூட் ஜூஸ் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும் அப்படின்றத நீங்கள் மறந்துடாதீங்க. ஸோ இதனால் நாள்பட்ட நோய்களான பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம், மூட்டு வலி, முடக்குவாதம், இதயம் சம்பந்தமான பிரச்சனை, புற்றுநோய் இது எல்லாத்தையுமே நம்ம வந்து க்யூர் பண்ணிக்கலாம். உடலில் ஏற்படக்கூடிய வீக்கத்தையும் வந்து நம்ம எதிர்த்து போராடலாம். ஜீரண சக்தியை அதிகரிக்கிறதுக்கு பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கலாம். நீரில் கரையக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்கள் பீட்ரூட்டில் மிக அதிக அளவில் இருக்கிறதால ஜீரண சக்தியை அதிகரிக்க செய்யும் பீட்ரூட். ஸோ இதனால் மெட்டபாலிசம், அதாவது வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்க செஞ்சு பெருங்குடல் நீரை அதிகமாக உறிஞ்சாமல் பார்த்துக்கிட்டு பெருங்குடலை சுத்தமாக வைத்திருக்கலாம். சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற பலவிதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளை நமக்கு க்யூர் ஆகிடும். ஜீரண சக்தி இதுக்கப்புறம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ தொடர்ந்து பீட்ரூட் ஜூஸையும் பீட்ரூட்டையும் எடுத்துக்கொள்ளும் போது தான் நமக்கு இந்த நன்மைகள் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். மருத்துவ குறிப்பின்படி எந்த ஒரு உணவையுமே சமைத்து எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு ஆரோக்கியம். அதனால் பீட்ரூட்டையும் நீங்கள் சமைத்து எடுத்துக்கோங்க. மாதத்தை நாலு தடவை, வாரத்தில் ஒரு தடவை பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.